பச்சை புழுகு, பச்சை பொய், பச்சை துரோகம், பச்சை ஏமாற்றுகின்ற விஷயம் kanimozhi. கனிமொழிக்கு கல் நெஞ்சம் இல்லை, நெஞ்சமே இல்லை. 550 கோடி ஏதோ ஒரு புயலுக்கு இப்ப சமீபத்துல 1100 கோடி ஒதுக்கி 550 இம்மீடியட்டா ரிலீஸ் பண்ணாங்க. அதற்கு அப்புறம் அந்த புயலை பற்றி எலாபரேட்டா வந்து தெரிந்து கொள்வதற்காக மத்திய அரசிலிருந்து அதிகாரிகள் குழு ஒன்று வரும். நான் இப்ப கனிமொழியை கேட்கிறேன், ஒரு பைசா கொடுக்கல என்று 3 புயல்களில நிரூபணமானால் நாங்கள் வந்து நீங்கள் சொல்லுகின்றதை கேட்கிறோம். ஒரு பைசா கொடுப்பது என்பது நீங்கள் சொல்லுகின்ற பச்சை பொய் என்று நிரூபித்தால் எம்பி பதவியை ராஜினாமா பண்றீங்களா? அரசியலை விட்டு போறீங்களா? ஏமாற்று வேலை, பித்தலாட்டம், ஒண்ணுமே தெரியாத கிராமத்துவாசியை கூட இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்டர்நெட் யுகங்கள்ல உண்மையை தெரிந்து கொள்கிறார்கள். இவர் யாருக்குமே தெரியாது என்று ஒரு கற்பனை உலகத்தில் இருந்து கொண்டு பொய்யை சொல்லி கொண்டிருக்கிறார். 1 கோடி ரூபாய் அவங்கவுங்க மாச சம்பளத்தை கொடுத்துட்டாங்க. அவங்க வீட்டுல அடுத்த மாசம் அடுப்பு எரியாது, மளிகை கடைக்காரனுக்கு பாக்கி வைக்க வேண்டியிருக்கும், பால்காரன் வந்து வாசல்ல நின்று காசு கேட்பான். ஒரு மாதம் பாவம் கடன்காரன் காசு வாங்கி வட்டிக்கு வாங்கி குடும்பம் நடத்துவார்கள். வெட்கமாக இல்லை உங்களுக்கு? சாதாரண சாமானியமான ஒரு NGO வந்து கீழே இறங்கி வேலை செஞ்சு 1 கோடி என்ன 10 கோடி 20 கோடிக்கு மக்களுக்கு வந்து வேலை செஞ்சு காசு கொடுக்குறான். நாட்டுக்காக மக்களுக்காக எதையுமே சொல்லாமல் எல்லாவற்றையும் செய்யக்கூடிய இயக்கம் RSS. அதனுடைய வழி வந்தது pjp. மத்தியிலேயும் மாநிலத்திலேயும் ஒரே நேரத்துல தேர்தல் வந்தா மத்தியில இருக்கிற கட்சிக்கு தான் மரியாதை மக்கள் கொடுப்பாங்க. அதனுடைய ப்ராபகண்டா தான் அதிகமாக மக்களிடம் எடுபடும். அதனால இவங்க காணாம போயிடுவாங்க.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக மாநில பொருளாளர் திரு SR Sekhar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
கல் நெஞ்சம் படைத்த அரசாக மத்திய பாஜக அரசாங்கம் இருப்பதாக kanimozhi சொல்றாங்க. கஜா புயல், மிங்ஜாம் புயல், வர்தா புயல் போன்ற புயல் பாதிப்புகளுக்கு ஒரு ரூபாய் கூட கொடுக்கல, மத்திய அரசு கொடுக்காம கல் நெஞ்சம் படைத்த அரசாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு உங்களோட பதில் என்ன?
பச்சை புழுகு, பச்சை பொய், பச்சை துரோகம், பச்சை ஏமாற்றுகின்ற விஷயம் kanimozhi. கனிமொழிக்கு கல் நெஞ்சம் இல்லை, நெஞ்சமே இல்லை. இந்த 3 புயலுக்கும் இப்ப வந்து இந்த அரசாங்கம் அதிகாரப்பூர்வமா சொல்ல முடியும் ஒண்ணும் செய்யல சார். முதல்ல இந்த பேரிடர் நிவாரண நிதி, அதற்கு ஒரு மாநிலத்துக்கு இவ்வளவு ரூபான்னு ஆரம்பத்திலேயே மத்திய அரசு ஒதுக்கிறது சார். நீங்க போய் வந்து அந்த பேஜில் பாருங்க, 550 கோடி ஏதோ ஒரு புயலுக்கு இப்ப சமீபத்துல 1100 கோடி ஒதுக்கி 550 இம்மீடியட்டா ரிலீஸ் பண்ணாங்க. அதற்கு அப்புறம் அந்த புயலை பற்றி எலாபரேட்டா வந்து தெரிந்து கொள்வதற்காக மத்திய அரசிலிருந்து அதிகாரிகள் குழு ஒன்று வரும். அது எல்லா இடத்துக்கும் போகும், பார்க்கும், அப்புறமா அதை அசஸ் பண்ணும், பண்ணி ஒரு ரெக்கமெண்டேஷன்ஸ் மத்திய அரசு கொடுக்கும். அந்த ரெக்கமெண்டேஷன் அடிப்படையில் மத்திய அரசு மாநில அரசு கொடுக்கும். இது தொடர்ந்து நடந்துகிட்டு வருது.
இதுல ஒண்ணும் மாற்றமே இல்லை. ஒரு பைசா கொடுக்கலன்னா, நான் இப்ப kanimozhiயை கேட்கிறேன், ஒரு பைசா கொடுக்கல என்று 3 புயல்களில நிரூபணமானால் நாங்கள் வந்து நீங்கள் சொல்லுகின்றதை கேட்கிறோம். ஒரு பைசா கொடுப்பது என்பது நீங்கள் சொல்லுகின்ற பச்சை பொய் என்று நிரூபித்தால் எம்பி பதவியை ராஜினாமா பண்றீங்களா? அரசியலை விட்டே போறீங்களா? ஏமாற்று வேலை, பித்தலாட்டம், ஒண்ணுமே தெரியாத கிராமத்துவாசியை கூட இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்டர்நெட்டு யுகங்கள்ல உண்மையை தெரிந்து கொள்கிறார்கள். இவர் யாருக்குமே தெரியாது என்று ஒரு கற்பனை உலகத்தில் இருந்து கொண்டு பொய்யை சொல்லி கொண்டிருக்கிறார். அந்தந்த புயல்களுக்கும் பேரிடர்களுக்கும் இம்மீடியட்டாக மத்திய அரசு உதவுகிறது. அதற்கப்புறம் அதிகாரிகளை அனுப்பி அசஸ் பண்ணி செய்து கொண்டிருக்கிறது. இப்ப கூட வந்துட்டு போயிருக்காங்க, ஊர் ஊரா வந்துட்டு போயிருக்காங்க. அதனால வந்து 2000 கோடியை கூடி 3000 கோடி 20,000 கோடி கூடின்னு சொல்லுவது ஏமாற்று வேலை, ஏமாற்று வேலை தெரிந்தே செய்கிறார்கள், பொய் புழுகுகிறார்.
பெஞ்சன் புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்ய கோரி திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் அவர்களோட ஒரு மாத சம்பளமான 1 கோடி ரூபாய்க்கு மேலான நிதியை, காசோலையை துரைமுருகன் அவர்கள் முதல்வரிடம் வழங்கி இருக்கிறார். இந்த நிகழ்வை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
1 கோடி ரூபா அவங்கவுங்க மாச சம்பளத்தை கொடுத்துட்டாங்க. அவங்க வீட்டுல அடுத்த மாசம் அடுப்பு எரியாது, மளிகை கடைக்காரனுக்கு பாக்கி வைக்க வேண்டியிருக்கும், பால்காரன் வந்து வாசல்ல நின்று காசு கேட்பான், அடுத்தாப்புல காருக்கு பெட்ரோல் போடுறதுக்கு காசு இருக்காது. ஒரு மாதம் பாவம் கடன்காரன்ட்ட காசு வாங்கி வட்டிக்கு வாங்கி குடும்பம் நடத்துவார்கள். வெட்கமாக இல்லை உங்களுக்கு? சாதாரண சாமானியமான ஒரு NGO வந்து கீழே இறங்கி வேலை செஞ்சு 1 கோடி என்ன 10 கோடி 20 கோடிக்கு மக்களுக்கு வந்து வேலை செஞ்சு காசு கொடுக்குறான், செயல்படுத்துறான், நிவாரண உதவிகள் கொடுக்குறான். pjp சார்பிலையும் RSS சார்பிலையும் அங்கங்க உட்கார்ந்து மக்களை போய் நேர்ல சந்திச்சு கோடிக்கணக்கான ரூபாய் ஒர்த்தான மெட்டீரியல்ஸை கொடுத்து உடல் ரீதியாக ஒவ்வொரு RSS தொண்டனும் உடல் ரீதியாக அங்க இருந்து, இது இன்னைக்கு இல்ல நேற்றுக்கு இல்ல, காலங்காலமாக எங்க போயிருக்கிறதாலும் உடனே பறந்து போயிடுவான். யாருன்னு சொல்ல வேண்டாம். அவன் உடனே தினசரி பத்திரிகையில காலையில இப்ப விளம்பரம் கொடுக்கறது இல்ல, முடிஞ்ச உடனே ஒரு பிரஸ் பேட்டியை கொடுத்து இவ்வளவு செஞ்சேன்னு சொல்றது இல்ல. நாட்டுக்காக மக்களுக்காக எதையுமே சொல்லாமல் எல்லாவற்றையும் செய்யக்கூடிய இயக்கம் RSS. அதனுடைய வழி வந்தது pjp. நாங்களே இறங்கி செய்யறோம், மெட்ராஸ்லயும் செஞ்சிருக்கோம், எல்லா இடத்துலயும் செஞ்சிருக்கோம். எங்கேயாவது பப்ளிசிட்டி பண்ணிக்கிட்டோம்னா நிவாரணத்தை உதவியை பெற்றவர்கள் உணர்கிறார்கள். நீங்க எல்லாம் எங்க போனீங்க? நீங்க எல்லாம் எங்க போனீங்க? மெட்ராஸுக்குள்ள சுத்திக்கிட்டு இருந்தாரு stalin, எல்லாரும் அப்படியே பின்னால வரிசையா நின்றுட்டு இருந்தாங்க. அத்தனை மந்திரியும், அத்தனை மந்திரியும். அடுத்தாப்புல உதயநிதி வந்தாரு, இளவரசர் வந்தாரு. அவர் வந்து அவர் பின்னாலே சார், ஒரு அவங்க பின்னால எத்தனை மந்திரி நிக்கிறாரு சார்? அவங்கவுங்க அவங்கவுங்க தொகுதி போய் வேலை செய்யறது இல்லையா?
அவ்வளவு ஜால்ரா கூட்டம். அதனால அவங்க கொடுத்த அவ்வளவு கோடியை வந்து பார்த்து புலங்காகிதம் அடையவர்கள் இங்க யாரும் இல்லை. அதனால ரொம்ப மாறுதட்டாதீங்க, நாங்க சிரிக்கத்தான் முடியும், ஒரு ஜோக்.
பாஜக கொண்டு வர எல்லா திட்டங்களையுமே தனக்கானதா மாற்றி ஸ்டிக்கர் அடித்து ஒட்டி கொள்ளக்கூடிய திமுக அரசாங்கம் இப்போது அவர் அப்பா ஆதரித்த, அதாவது முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் ஆதரித்த ஒரே நாடு ஒரே தேர்தல் முறையை எதிர்ப்பதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க? stalin அவர்கள் எதிர்ப்பதை எப்படி பாக்குறீங்க?
சார், இவங்க எதிர்ப்பது, அதே மாதிரி நிவாரண நிதி கொடுக்கலன்னு சொல்றது, அதே மாதிரி இதே மாதிரி அவங்க அப்பா சொன்ன விஷயங்களே மாத்துறது அதிசயம் இல்லை. ஏன்னா அவங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய யாருமே எம்பி எம்எல்ஏ மந்திரி ஆக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பிராமிஸ் பண்ணாரு, வாக்குறுதி கொடுத்தாரு. அதே மாதிரி நீட்டு வந்து விலக்கிறோம்னு சொன்னாரு. இந்த மாதிரி நிறைய வாக்குறுதிகளை கொடுப்பது அவங்களுக்கு வழக்கம். இப்ப அவங்க அப்பா சொன்னது ஏன் பொய்யா சொல்றாரு, ஏன் சொல்றாருன்னு கேட்டா, மத்தியிலையும் மாநிலத்திலையும் ஒரே நேரத்துல தேர்தல் வந்தா மத்தியில இருக்கிற கட்சிக்கு தான் மரியாதை மக்கள் கொடுப்பாங்க. அதனுடைய ப்ராபகண்டா தான் அதிகமாக மக்களிடம் எடுபடும். அதனால இவங்க காணா போயிடுவாங்க. இவங்கள்ட்ட வந்து மக்களிடம் செல்வாக்குள்ள ஒரு தலைவர் அவங்க கருணாநிதி மாதிரியோ அவர்களோ, அதற்கு முன்னால அண்ணாதுரை மாதிரியோ ஒரு பெரிய எம்ஜிஆர் மாதிரி ஒரு தலைவர்கள் இல்லை. இவங்களெல்லாம் வந்து மக்கள் தலைவராகவே நினைக்கல, அப்பாவையும் பையனையும். அதனால வந்து வெறும் ரப்பர் ஸ்டாம்பாக செல்லா காசாக இருக்கக்கூடிய இவர்கள் மாநிலத்துக்கு மத்திக்கும் ஒரே நேரத்துல தேர்தல் வச்சா காணா போய் விடுவார்கள் என்ற பயத்தினால அதை எதிர்க்கிறார்கள். நீங்க வரிசையா பாருங்க, இப்ப ஒரிசால வந்து 1952ல இருந்து மாநில மத்திய தேர்தல் அப்படியே தான் நடந்துட்டு வருது. ஒரு சில மாநிலங்கள்ல அப்படியே தான் நடந்துட்டு வருது. அவங்க எல்லாம் அதை பத்தி கவலைப்படல, அங்க மாறி மாறி வந்துகிட்டு இருக்காங்க. அதனால தமிழ்நாட்டில் வந்து அதை காலி பண்ணது உங்க அப்பா தான். 71ல இந்திரா காந்தியோட சேர்ந்துக்கிட்டு 72ல வர தேர்தலுக்கு மாத்தினது உங்க அப்பா தான். அதனால மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே நேரத்தில் தேர்தல் வைத்தால் மாநில கட்சிகளுக்கு பெரிய ஆபத்து, அது வந்து ஒரு பின்னடைவாக போய்விடும் என்ற காரணத்தினால் ஏற்பட்ட பயம், தங்கள் மீது இல்லாத நம்பிக்கை, அவநம்பிக்கை, அதனுடைய காரணமாக எதிர்க்கிறார். அப்படித்தான் எதிர்ப்பார். அதை பற்றி நாங்க கவலைப்படல.
stalin அவர்கள் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது சாதிவாரி கணக்கெடுப்பும் நடத்த வேண்டும், அதை உடனடியாக நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இது சம்பந்தமாக மத்திய அரசு கூட வந்து பதிலளித்திருக்கிறது. அதை செய்யலாம் என்கின்ற வகையிலே பேசியதாக என்னுடைய நினைவு.
சாதிவாரி கணக்கெடுக்கை பொறுத்த மட்டும் மாநில அரசு கேட்பதற்கு காரணம் அதன் மூலமாக அரசியல் லாபம் பெற வேண்டும். எந்த ஜாதி அதிகமாக இருக்கிற அந்த காரணத்தினால் அவர்களை பிளீஸ் பண்ணிட்டு மறுபடியும் ஆட்சியில் அமர வேண்டும் என்கின்ற அவர்களுடைய எண்ணம், அந்த உள்நோக்கம் இருக்கிறது. மத்திய அரசு இதன் மீதாக ஒரு ஆக்கபூர்வமான பாசிட்டிவ் நடவடிக்கை எடுக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய், நன்றி நாரதர் மீடியா நேயர்கள்.